Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன டிப் பார்க்க போகிறோம், அதாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சம்மர் ஸ்டார்ட் ஆனோடனே எல்லாமே வந்து நீர் காய்கறிகள், ஸோ இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டு ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிகிட்ருக்கோம், நம்மளும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நீர் காய்கறி முள்ளங்கி டேரெக்டாக சாம்பாரோ பொரியலோ செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க சாப்பிடுவாங்க, நல்லா ஹைட்ரேட்டடாகவும் இருக்கும். ப்ளஸ் இதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ட் வந்து குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ வாங்க எப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆனியன் போட்டு கடுகு போட்டுட்டு ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இன்னொரு கடாயில் வந்து இந்த முள்ளங்கியை வந்து நல்லா துருவி வச்சுருக்கோம்ல, அதை வந்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எதுவுமே போடக்கூடாது. ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த ஆனியன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதோட சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ எக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எக்ஸை எடுத்து நல்லா வந்து உடச்சி இதில் போட்டுக்கலாம். அப்போ வந்து கொஞ்சமாக உங்களுக்கு மஞ்சத்தூளும் பெப்பரும் அப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எக் வந்து இதில் போடுறதுனால குழந்தைங்களுக்கு ஏதாவது டைஜஸ்டிவ் ப்ராப்ளமில் வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான். ஸோ அது மாதிரி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை மிளகாத்தூள் வேணாம் அப்படின்னா பச்சை மிளகா போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். ஸோ எண்ணெயிலே பச்சை மிளகா போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா திருப்பியும் வந்து என்ன எந்த அளவுக்கு நமக்கு உப்பு தே தேவைப்படுதா இல்லையான்றதை டேஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ எக்கு தேவையோ, இதாவது வந்து இது வந்து சப்பாத்திக்கு ஸ்டஃப் மாதிரி கூட சரி வச்சுக்கலாம். சப்பாத்தி ஸ்டஃப் மாதிரி ரோல் மாதிரி வச்சு கூட குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பொரியலாகவும் செஞ்சு கொடுத்துக்கலாம். ஸோ எக் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நல்லா வந்து வதங்கிட்டு நல்லா வந்து ஒரு பொரியல் மாதிரியும் இருக்கும், நமக்கு வந்து ஸ்டஃபிங் மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா வந்து லைட்டாக கொத்தமல்லி இலை கொத்தமல்லி இலை மட்டும் மேலே எடுத்தமாக தூவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து ஃபைனல் அவுட்புட் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக நான் வந்து உப்பு கம்மியாக இருந்தது அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை எவ்வளோ இருக்கோ போட்டுக்கலாம், ஃப்ளேவருக்காக சூப்பராக இருக்கும். கஸ்தூரி மேத்தி இருந்தாலும் நீங்கள் அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா பண்ணதுக்கப்புறம் எடுத்து இதை ஸ்டஃபிங்கில் ரோல் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பொரியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் போடுங்க. கமெண்ட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா பாய், ஸ்டே டியூன்.